அர்ஜுன் சார் ஆக்ஷன் சூப்பரா இருக்கு. அர்ஜுன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பண்ணியிருக்காரு.
டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்டா தான் இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க, நல்லா தான் இருக்கு படம். அஜித் சார் பாக்கிறதுக்கு தான் வந்தது, பார்த்துட்டோம், திருப்தியா இருக்கு படம்.
2 வருஷம் வெயிட் பண்ண சூப்பர் ப்ரோ. அவ்வளவுதான்.
சூப்பர் சூப்பர் தல.
தல கார் மராது தல வந்து உள்ள பார்த்தா தெரியும் அப்படி இருக்கும். கார் மாதிரி எந்த மாதிரியா வேற மாதிரி லெவலு. வந்து பார்க்க சொல்லு முதல்ல சீன் எப்படி இருக்குதுன்னு. ஒரு சீனும் தல ஃபர்ஸ்ட் ஸ்லோ மோஷன் தல, அதுக்கப்புறம் ட்ரெண்டு தலை ட்ரெண்டுக்குது அந்த மாதிரி இருக்குது பாஸ். சூப்பரா இருக்கு தலைவா.
படம் சூப்பரா இருக்கும்.
படம் ஃபுல்லா ட்விஸ்ட் தான். ஒரு ஒரு சீனும் அப்படி எடுத்திருக்காங்க. தலை தான்.
நல்ல படம், நல்லா கேமராமேனுக்கு செம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். நல்ல படம். ஃபேமிலி கான்செப்ட் தான் ப்ரோ. இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஃபேமிலி, செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா ஆக்ஷன். நல்ல படம் ப்ரோ. படம் ஹாலிவுட் ஸ்டைல்ல இருக்கு, செமையா இருக்கு. படம் நல்லா நடிச்சிருக்காரு. ஃபுல்லாவே ஆக்ஷன் த்ரில்லர் தான், சூப்பரா இருக்கு படம். லியோ படத்துல அர்ஜுன் ஒண்ணுமே இல்லாம இருந்தாரு. இந்த படத்துல சூப்பரா இருக்கு. அர்ஜுனுக்கே ஒரு கேரக்டராவே இருக்கு, நல்லா இருக்கு. அர்ஜுன் நடிப்பு சூப்பரா இருக்கு.
தலை தலை ஆக்ஷன் சொல்லுங்க. ஃபுல் ஆக்ஷன், ஃபுல் ஆக்ஷன் தான் ஃபுல்லாவே. அதாவது லவ் சீனும் இருக்கு, ஆக்ஷன் சீனும் இருக்கு, காமெடி சீனும் இருக்குல்ல, அவ்வளவுதான். படம் படம் தான். தலை தலை தலை
கொஞ்சம் லேகா இருக்கிற மாதிரி இப்போ இதுதான் இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஃபுல்லி ஆக்ஷன் நல்லா இருக்கு. நல்லா இனிஷியலே கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்துச்சு. இன்டர்வலுக்கு மேலே தான் நல்லா ஆக்டிங் வந்து நல்லா கிடையாது.
படம் இப்பதான் மாஸ்டர் தல, இப்பதான் பார்க்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஷோ பார்த்துட்டு வந்தாங்க, வேற லெவல்ல இருக்காங்க. அந்த சிஸ்டரும் பார்த்துட்டு இப்ப ரெண்டாவது ஷோ வந்திருக்காங்க பார்க்கறதுக்கு. நான் இப்பதான் பார்க்க போறேன். அவங்களாம் காலையில பார்த்துட்டு வந்துட்டாங்க. அவங்க இவங்களாம்
வேற மாதிரி இருக்குதுன்னா இது படம் தரமா இருக்குது,
பக்கா இருக்கு. தலை சூப்பர் படம். எங்க ஆளு மூஞ்சி பாத்துட்டாங்க, அது போதும் எங்களுக்கு.
தலையை பாத்துட்டாங்க ஐயா.
பாத்தீங்களா எப்படி இருக்கு படம்?
ஷோ மிஸ்ஸா என்ன கிட்டா தெரியல நம்மளுக்கு. ஏதோ நாங்க வாத்தியாரை பார்த்துட்டோம். ஹாப்பி ஹாப்பி இதோட குட் பை வருவோம். யார் டைரக்டர் யார் மியூசிக் டைரக்டர் தேவை கிடையாது. வாத்தியாரை பார்த்தா போதும். லீவு ஆபீஸ் வேலையை விட்டு
முயற்சி.
தலை இல்லைன்னா தளபதி இல்ல.
2.5 வருஷத்துக்கு பசியார நல்ல ஒரு தீனி, மகிழ் திருமேனி வேற லெவலு, தலை தரிசனம் வேற லெவலு, போதும், திருப்தியா இருக்குது.
அதாவது படம் வந்து இந்த மாதிரி படம்லாம் வந்து தல அஜித் மட்டும் தான் எடுக்க முடியும், வேற எந்த நடிகர்லாம் எடுக்க முடியாது.
2 வருஷம் வெயிட் பண்ணி பார்த்து பார்க்கறதுக்கு அருமையான படம், அருமையான பர்ஃபார்மன்ஸ், நல்ல கதை, நல்ல ஆக்டிங்.
சூப்பர் படம் பிடிக்குதா?
லீவு தரமா வேலை ரிசைன் பண்ணிட்டேன். இதான் வேலை ரிசைன் பண்ணிட்டேன்.
இருக்குதுல tamil cinema Ajith தான் கெத்து.
தல கடவுளே, அஜித் குமார் கடவுளே.
வாலி அஜித் இல்ல, vidamuyarchi அஜித் தல என் உயிர்.
பரவாயில்ல ப்ரோ, பார்க்கலாம். வேற மாதிரி ட்ரை பண்ணிருக்கலாம், ரொம்ப எதிர்பார்ப்பு மாதிரி இல்ல. பரவாயில்ல,
போய் பாருங்க, அந்த மாதிரி படம்.
படம் ஃபுல்லா ட்விஸ்ட் தான். என் கடவுளே, விட மண்ணுக்கு வீடு அஜித் ஐயா.
படம் அந்த மாதிரி தலை தலை மட்டும்தான், தலை தான் அந்த மாதிரி.
பார்த்தா இல்லையா? எதுவுமே தேவை. அவன் மன்றம் வைக்கிறான், 300 கோடி என்றான், 500 கோடி என்றான். எங்களுக்கு தேவையே இல்லை ஐயா.
நம்மளுக்கு தலை நடிச்சா போதும், ஸ்கிரீன்ல வந்தா போதும், அவ்வளவுதான். டிஃப்ரெண்டான படம், பார்க்கலாம், நீங்க பாருங்க. அர்ஜுன் கூட வந்து ட்ரைலருக்கு பேட்டி கொடுத்திருப்பாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, படம் இப்பயா சொல்லிட்டா எப்படி படம் பாருங்கன்றாங்கன்னா அந்த மாதிரி தான், புரியுதுங்களா? நம்ம எல்லாமே இப்ப சொல்லிட்டு வச்சுக்கோங்களா, உங்களுக்கு அதை வந்து இதாயிடும். நீங்க பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரியும்.
சொன்னா நெகட்டிவ் யார் சொன்னா வந்து படத்தை பார்க்க சொல்லுங்க, பொழந்து கட்டிடுவான். என்ன
நம்ம இது வரைக்கும் பார்த்த தலை வேறையா இருக்காரு. பட் இங்க வந்துட்டு என்ன சொல்றதுன்னா, தலைக்கு அவ்வளோ மாஸ்னஸ் இல்லைன்னாலும் பட் கதைக்கு வந்துட்டு என்ன தேவையோ அதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஏ ஆமாம், அதாவது வயலன்ஸ் அகேன்ஸ்ட் விமனை பற்றி, ஐ மீன் விமன் அந்த ஒரு கான்செப்டில். ஆனால் ஃபுல்லாக வந்து ரொம்ப ப்ரீச்சியாலாம் இல்லாமல் ஒரு நம்மளுக்கு ஜாலியாக பார்க்குற மாதிரி இருக்குது.
படம் வேற லெவலில் இருக்கும்ண்ணா, ஹாலிவுட் ரேஞ்ச் இருக்கும். ஃபேமிலியா வந்து பாக்குற படம். எத்தனை தடவை டைவர்ஸ் பண்ணுவீங்க? படத்தை போய் பாருங்கடா. ஒருத்தன் ஒருத்தவனுக்குள்ள இருக்கிற அன்பு தாண்டா காதல். மியூசிக் அனிருத் மிரட்டிட்டாரு. ஆனா வந்து ஒரே பீச்சை மட்டும்தான். பட் இருந்தாலும் அந்த ஒரு சொட்டு ரத்தம் இருந்தாலும் அந்த மிரட்டி விட்டாங்க.
ஒரு ஒரு சீனுக்கும் ட்விஸ்ட் இருக்கும் படம். மியூசிக்லாம் வேற லெவல் இருக்கும்.
எல்லாரும் படம் பாருங்க, குடும்பத்துல வந்து பாருங்க. பசங்களாம் பார்க்கறதோட குடும்பம் பார்க்கறது தான். உடம்பு குறைச்சிருக்காரு. ஃபிளாஷ்பேக் சீன்லாம் நல்லா உடம்பு குறைஞ்சிருக்காரு, நல்லா இருக்கு. அடுத்த படத்துல இன்னும் நல்லா தெரியும் உடம்பு குறைச்சது. பார்ப்போம். குட் பேட் நான் எப்பயுமே படத்துக்கு ஆசைப்படாத அஜித் குமார்.
நல்ல லவ் ஸ்டோரிண்ணா,
வேற லெவல் ப்ரோ. அஜித்னாலே தலைனாலே கெத்து தான் ப்ரோ.
பயங்கரமா இருக்கு. ஹாலிவுட் என்ன ப்ரோ, ஹாலிவுட் இதான் ப்ரோ ஹாலிவுட்.
வந்து என்னடா இப்போ ஃபினிஷிங் இப்படி கொண்டு வராங்களே நினைக்கும் போது கடைசி ஒரு நிமிஷம் வந்து அப்படியே நம்மளே ஒரு மாதிரி.
ரெஜினா அவங்க வந்து நல்லா இருந்தாங்க. அவங்களோட கேரக்டர் ஒன்று ஓரளவுக்கு ஐடென்டிஃபை ஆகிற மாதிரியான கேரக்டர் தான். அவங்கள கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த லைட்டாக வில்லனிசம் வந்து கரெக்டாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆரோவுக்கு வந்து கரெக்டாக சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆரோ ஆக்சுவலாக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக.
ஸ்டண்ட்லாம் பக்காவாக இருந்துச்சு, பயங்கரமாக தரமாச்சு. நம்ம கிளிப்ஸில் நம்ம பார்க்குறப்பே ஒரு ஃபீல் வந்திருக்கும்ல, அந்த ஃபீல் தான் வந்துட்டு நம்மளுக்கு இங்கே மூவிலையும் அப்படியே விசிபிள் ஆகிருக்கு. அஃப்கோர்ஸ் ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர் பேர் தான் இங்கே அழகாக செட் ஆகிருக்கு. வேற ஒருத்தர் இருந்தாலும் எனக்கு நல்லா இருக்குமான்னு தெரியல.
ஆக்ஷன் கிங் வந்து அவரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். எனக்கு அவரோட ஆட்டிடியூட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. செம்மையாக அவரோட ஒரு வில்லனிசம், சில வில்லனிசம்லாம் நல்லா பண்ணியிருக்காரு. public சாப்பிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கும், நல்லா இருக்கும் அதெல்லாம்.
இப்போ மங்காத்தால அந்த ஒரு ஹைப் இருக்கும்ல, ஸோ அது வந்துட்டு இங்கே தேவையானதை வந்து எல்லாருமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. டைரக்டர் வந்து மயில் திருமணியா டைரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தாரு.
கண்டிப்பாக.
ஆரவ் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அதான் என்ன சொல்றதுன்னா, மூவில எல்லாருமே வந்து அவங்க அவங்களுக்கான ஒரு வேலையை வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. கரெக்டாக எல்லாரும் ப்ளே பண்ணியிருக்காங்க.
பெட்ரு மங்காத்தாலோட இதில் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்காங்க அவங்க அஜித் த்ரிஷா காம்போ.
நிறையா இல்லை, கம்மியாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. அது வரப்போ
ஆனா மகிழ் திருமேனி கூட பண்ணிருந்தா அது எப்படி? நான் அந்த காம்போ நல்லா இருக்கா?
பயங்கரமாக இருக்குது, பயங்கரமாக இருக்கு. செம்மையாக என்ஜாய் பண்ண அந்த படத்தை பார்த்து.
மியூசிக்லாம் எப்படிண்ணா இருக்கு?
பா பிரிச்சிட்டாரு.
படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன? மாஸ் சீன்ஸ் இல்ல அஜித்
அஜித் சார் தான், அஜித் சார் தான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
மாஸ் சீன்ஸ் ஏதாவது படத்துல நல்லா இருந்துச்சு?
அதான் டுவர்ட்ஸ் the end படம் வந்து பயங்கரமாக அப்படியே கிக் ஆஃப் ஆகும், பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு கிளைமேக்ஸ்.
பத்மபூஷன்லாம்
கார் ரேஸ் இதுல கொண்டு வந்திருக்காரா?
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் கொண்டு வரல, கார் ரேஸ்லாம் கொண்டு வரல.
ஆக்சிடென்ட்லாம் இது நிறைய இதுல வந்து போட்டு காமிச்சாங்க.
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம், அவங்க இல்லை இல்லை, அந்த மாதிரி இது இது ஆக்சிடென்ட் ஆச்சு, அதாவது கார் ரேஸ்லாம் கிடையாது. படத்துக்கு என்ன வேணுமோ அது இருக்குது கரெக்டாக.
ஆக்ஷன் கிங் எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
மதுரையிலேருந்து வந்திருக்கோம். இது படம் வந்து தலைக்கு ஏற்ற படமா இருக்கா?
Is very good actor. அதனால் அவர் என்ன ஸ்டோரி எடுத்து அதில் நடிக்கிறாரோ அதை வந்து அவர் அச்சீவ் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. Thank you.
பண்ணிருக்காரு.
இருக்குது இருக்குது, நல்லா நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. சூப்பராக இருக்குது. காதல் காட்சி நடிச்சிருக்காரு, நல்லா இருக்கு, எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.
Music okay, நல்லா இருக்கு. பட் கதைக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் நான் ஃபீல் பண்ணேன். செம்ம வைப். ஆக்சுவலி மூவியில் வந்துட்டு ஒரு வைபான ஒரு சாங்னா சவதிக்கா இருந்துச்சு. அதனால என்ஜாய் பண்ணலாம் நீங்கள். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக இதை வந்து எல்லாருமே பார்க்கணும். ரீசெண்ட் டைமில் இருக்கிற டிவோர்ஸ், ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ், பிரேக்கப், இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு குட் மெசேஜாக இந்த மூவியில் இருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்க்கலாம். ரெஜினா பங்கமாக பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
அர்ஜுன் ஓகே. செகண்ட் ஹாஃப்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து ஒரு அஜித் தெரிவாங்க, செகண்ட் ஹாஃப்ல வந்து அஜித் தெரிவாங்க.
ப்ரோ உண்மையிலேயே வந்து மகிழ் திருமேனி அண்ட் அஜித் அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கொடுத்த இந்த ஒரு vidamuyarchi வந்து செம்மையாக இருக்குது. நான் vidamuyarchi டைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு மோட்டிவேஷன் ரிலேட்டடாக ஏதோ ஒரு சாதனை நோக்கி போவார்னு நான் நினச்சேன். பட் அந்த லவ்ன்ற ஒரு விஷயத்தை எடுத்து அந்த அன்புக்காக அவர் இந்த ட்ராவல் பண்ணி விடாமுயற்சியாக பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். சூப்பராக இருந்துச்சு. அந்த அஜித் சார் அண்ட் த்ரிஷாவோட அந்த காம்போ வந்து ஒரு மெச்சூர்டு கப்பலோட காம்போவாக நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
எப்படி இருக்கு ப்ரோ?
எல்லாமே நல்லா இருக்கு ப்ரோ.
ஆக்ஷன் கிங் கூட பண்ணிருக்காரு, அது எப்படி இருக்கு?
எல்லாமே ஒர்க் அவுட் இருக்கு, சூப்பராக ஒர்க் அவுட் இருக்கு.
நான் படம்
நல்லா இருந்துச்சு, நல்லா சூப்பராக.
பயங்கரம் ப்ரோ படம்.
ஆக்ஷன் கிங் எப்படி பண்ணிருக்காரு?
ஆக்ஷன் இங்க மாஸ் பண்ணிட்டாரு. அதாவது மங்காத்தால வந்து அர்ஜுனும் அஜித்தும் காம்போ பார்த்துருப்போம். இதுல அப்படியே வேற லெவல். கதையை லீக் பண்ணல. அதுதான் ப்ரோ படமே. படமே லவ் தான். ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். லாஸ்ட் சீக்வன்ஸ் தான் டேரக்டர் வந்து ஆடியன்ஸ் எல்லாருமே டச் பண்ணிட்டாரு. நீங்க எதுக்கு அதுக்கு போறீங்க? படம் எப்படி இருக்கு, லவ் வருதா, கனெக்ஷன் ஆகுதா, அது பாருங்க. பத்மபூஷன் அவர்லாம் செகண்டரி. தலையோட ஹார்ட் ஒர்க்கு, டேரக்டர் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்ஸுமே வந்து ரசிச்சு ரசிச்சு வாங்கியிருக்காரு. இப்போ ஃபேட்டாக இருக்கும்போது அஜித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேட் சீக்வன்ஸ்க்கு என்ன அது நம்ம வந்து கணிப்போம் இது எதுக்குடான்னு. ஆனால் அவர் கரெக்டாக வாங்கியிருக்காரு சீக்வன்ஸ் எல்லாமே. ஒவ்வொரு சீனில் வந்து ஃபேட்டாக இருக்கும்போது அந்த இந்த சீனுக்கு இதுவே போதும், இதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகுது. அந்த சீக்வன்ஸ் கரெக்டாக அப்படியே ஆஃப்டாக பண்ணியிருக்காரு. அவரை உள்வாங்கி நல்லா பண்ணியிருக்காரு. அஜித்துமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் சீக்வன்ஸ்லாம் வந்து வேற லெவலில் பண்ணிட்டாரு. அந்த ஸ்டண்ட்லாம் பயங்கரமாக கார் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை எல்லாமே மாஸ். அதான் சொல்கிறேனே, ஃபஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக தான் போகும், ஆனால் அப்படி தான் கதையை கொண்டு போகணும். ஸ்க்ரீன் ப்ளே பயங்கரமாக கொண்டு போயிருக்காரு. உண்மையிலே செகண்ட் ஹாஃபில் தான் நம்மளை எனர்ஜி பண்ணுது. படம் ஏன் சீக்கிரமாக முடிஞ்சுன்னு தான் ஃபீல் ஆகுது. 2 வருஷம் வெயிட் பண்ணதுக்கு இது ஒரு பொங்கல் தான். தலை அல்டிமேட்டு, தலை தலை தான், என்றைக்குமே தலை தலை தான். அவர்கிட்ட யாரும் வர முடியாது, தலை தலை தான். மியூசிக் தான், அதான் சொல்கிறேனே, எங்கே வந்து சாங் வந்து கொடுக்கணுமோ அங்கே அனிருத் பயங்கரமாக கொடுத்தாரு. நம்ம செகண்ட் ஹாஃபில் வந்து கடவுளே அஜித் நம்மளை மீறி அது வந்துடும். அந்த மாதிரி அந்த கூஸ் பம்ப்ஸாக போகுது. நல்லா பயங்கரமாக இருக்கும் ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸுமே.
காதல் கோட்டையை வந்து vidamuyarchi முறியடிக்குமா?
நீங்கள் இந்த ஜென்ரேஷனில் பார்த்து
பக்கா பக்கா ப்ரோ, சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு பாருங்க. ஸ்லோவாக இருந்துச்சு. ஆனால்
நான் புது டேரக்டரோட காம்போ எப்படின்னா இருக்காது?
நல்லா இருந்துச்சுங்க படம், பார்க்கலாங்க. ஸ்லோவாக இருக்கும், பட் யூஸ்வல் அஜித் படம் மாதிரி இருக்காது. பட் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால்
அஜித்தும் அர்ஜுனும் பண்ணியிருக்காரு அந்த காம்போ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்குங்க பார்க்கலாம்.
நல்ல ஆக்ஷன் மூவி தலைவரே, ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன், நல்ல action movie, super action movie.
Worth bro, எனக்கு ஒர்த்து. நான் நல்லா தலை வந்து தலை தான் படம் ஃபுல்லாக இருக்காரு, அவரை வச்சு தான் போகுது. படம் ஆறே கேரக்டர் தான், அவங்க வச்சு எலிவேட் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு படம். ஆமாம் ப்ரோ, அது தடம்ல பார்த்தீங்களா நீங்கள், அந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸு. அதே மாதிரி செகண்ட் ஹாஃபில், ஃபஸ்ட் ஹாஃப்ல நிறைய வரும், செகண்ட் ஹாஃப் செம்ம எலிவேட் பண்ணி போயிட்டாங்க. அந்த நீங்கள் தடம் பார்த்தீங்க, அது த்ரிஷா அஜித் அவங்க காம்போ தெரியாதா? நல்லா இருந்துச்சு.
ஒன் டைம் வாட்ச் தான்.
கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆகி ஒரு செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லா ஃபாஸ்ட்டாக இதுவாச்சு. மியூசிக் சூப்பராக இருக்குது, பிஜிஎம் எல்லாமே செம்மையாக இருக்குது.
நல்லா ஒர்க் ஆயிருக்கு, பிஜிஎம் சூப்பராக இருக்கு. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் ஒரு ஆஃப்டர் இன்டர்மிஷனுக்கு அப்புறம் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காரு, ஹேண்ட்ஸமாக இருக்காரு, படம் சூப்பராக இருக்கு.
அதெல்லாம் தாண்டி த்ரிஷா வேற லெவலில் இருக்காங்க, ரொம்ப அழகு. 2025 வந்து அவங்க ஆள போகிறாங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு. அடுத்து தக் லைஃப் வருது, வரிசையாக படங்கள் நிறையா வருது. அதனால த்ரிஷா வந்து வேற லெவல்.
இதெல்லாம் கோடியை நீ எதிர்பார்க்காத, படத்தை பாரு. கோடியை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்?
மூவி ரொம்ப சூப்பராக இருக்கு, மாசாக இருக்கு.
என்னுடைய தலைவி நல்லா தான் இருந்தாங்க.
படத்தை பாரு, ஒவ்வொரு சீனும் என் நெஞ்சில பாரமா இறங்கி இருக்கு. என் பொண்டாட்டி எந்த அளவுக்கு நான் பாசமா நேசணும், அதுதான்.
அது த்ரிஷா ஸ்டில் லுக்ஸ் யங், அந்த மாதிரி அந்த காம்போ சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது. 2 இயர்ஸ் 2 இயருக்கு செம்ம ஒர்த்து படம், உண்மையிலே சொல்லலாம். ஆக்ஷன் சீக்வன்ஸ், லவ், ரொமான்ஸ் எல்லாமே இருக்குது படத்தில்.
ரொம்ப டூவபிள், ரியலிஸ்டிக்கான ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா, எல்லா கேரக்டரைசேஷனுமே நல்லா வர்த்தியாக இருந்துச்சு.
நீங்களும் உங்க பொண்டாட்டிக்கிட்ட சண்டை போடாதீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது கோடிக்கு மேல ஈடு கொடுக்க முடியாது அந்த பாசம். அதனால நீ கோடியை எதிர்பார்க்காத தலைவா, கோடியை எதிர்பார்க்காத தலை. ஆக்ஷன் கிங் இருக்காரு, அதனால நீ ஆக்ஷனை பத்தி கேட்கவே கேட்காத. ஏன்னா அல்டிமேட் சார் ஆக்ஷன் கிங் இருக்காரு. ரொம்ப படம் பயங்கரம் அல்டிமேட்.
போரா இருக்குன்றாங்களே, எப்படியான?
ஆமா தல.
இந்த படத்தை பார்க்கும்போது என் மனசே பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இது போல படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணன் ஒவ்வொரு சீனும் உருகி உருகி எடுத்திருக்காரு.
பண்ணிருக்காங்க. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. பட் ஓவராலாக வந்து அஜித் சாரை 2 இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது கெட்டப்ஸ்லாம் வேற லெவலில் இருந்தது அவருக்கு. அதை வந்து உண்மையாலுமே கிரெடிட் கொடுத்தாகணும். அஜித் சாரோட கெட்டப்ஸ், அவரோட ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல்ஸ் அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அதே மாதிரி வந்து
இன்னைக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவான், சன் டிவியில் வச்சா போய் பார்த்துருக்கலாமே அப்படின்னுவான். படம் சூப்பருங்க. மகிழ் திருமேனி சாரை பாராட்டியே ஆகணும்.
படம் 2 வருஷம் கழிச்சு வந்திருக்குது. பயங்கரமான ஹைப்பு, பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். தலையை பார்க்கணும், கடவுளே அஜித்து, எல்லாம் அந்த தியேட்ரிக்கல் மூமெண்ட் எல்லாமே இருக்குது. பட் கண்டென்ட் வைஸ் அவ்வளோவா இல்லை. ஜஸ்ட் வந்து ஒரு ஒய்ஃப் மிஸ் ஆயிடுறாங்க, யார்கிட்ட மாட்டிருக்காங்க, எதுக்கு மாட்டிருக்காங்க, அவன்கிட்ட காப்பாற்றுறது தான் கதை. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் ஃபுல்லாக லவ் போர்ஷன் ஜாஸ்தியாக இருந்தனால ரொம்ப ஸ்லோவாகவே போகுது. பட் லேக் இல்லை. மியூசிக் அங்கங்கே சப்போர்ட் பண்ணுது. தியேட்டர் மூமெண்ட் நல்லா இருக்குது. அஜித் பார்க்க ரொம்ப அழகு. சான்ஸே இல்லை. இந்த படம் அஜித்துக்கு பார்க்க வர்றவங்களை தாண்டி த்ரிஷாவுக்கு பார்க்க வர்றவங்க தான் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்தவரை பிலோ ஆவரேஜ் தான். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அவங்க மிஸ்ஸிங் ஆனது அங்கே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுலேருந்து படம் நல்ல விறுவிறுப்பாக இருக்குது. மொத்தத்தில் வந்து படம் ஆவரேஜாக போய் முடிக்கிறாங்க. படம் ஒன் டைம் வாட்சபிள். நம்ம நினைக்கிற மாதிரி 500 கோடி 1000 கோடிலாம் வாய்ப்பே கிடையாது. 250 கோடி அவ்வளோதான். அதோட எஞ்சி ஓடிட வேண்டியதான். ஏன்னா நீங்கள் பண்ணது அப்படி. நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? தமிழ் மக்களுக்கான கதை எடுக்க சொன்னால் ஒரு ஹாலிவுட் படத்தை காப்பி எடுத்து கதை பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதில் என்ன நீங்கள் எதிர்பார்க்க முடியும்? அவ்வளோதான். லைக்கா வந்து என்னென்னா எல்லா காசும் இந்தியன்லேயும் பேர் என்ன கேம் சேஞ்சர்லையும் காலி பண்ணிட்டாங்க போல. டே ஒன்றுமே இல்லைடா, தலையை மட்டும் வச்சுக்கணும், ஏன்னா செல்லாம் சொன்னா யோ இருக்கிறத கூடிய பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அப்போனா என்ன செய்ய முடியும்? ஒரு ஹாலிவுட் படம் எடுத்து 1.25 மணி நேரத்தில் படத்தை முடிப்போம்னு சொல்லிட்டு முடிச்ச மாதிரி இருக்குது. தலை நடிக்க வேண்டிய படமே இல்லை. ஒரு ஜெயம் ரவியோ அது கீழே யாரோ ஒருத்தரோ பண்ண வேண்டிய படத்தை வந்து தலையை வச்சு நடிக்க வச்சிருக்காங்க. ஆனால் மோசம் கிடையாது. ஆனால் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து சத்தியமாக ஃபில் பண்ணலை. ஏன்னா நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணி வந்தோம். சில படங்கள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஃபில் பண்ணிடும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும், மொக்கையாக இருக்கும். ஆனால் நம்ம எதிர்பார்த்ததே மொக்கையாக தான் வருவோம். அப்போ மொக்கையாக இருக்கும், கரெக்ட் எக்ஸ்பெக்டேஷன் ஃபில்டுன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் ஃபில் பண்ணல. அர்ஜுன்லாம் வேஸ்ட்டு, அர்ஜுன்லாம் வேஸ்ட்டு. சும்மா மங்காத்தாலெல்லாம் 5% கூட பண்ணலை. அர்ஜுன்லாம் வேஸ்ட்டு. அப்புறம் யார், ரஜினா கசன்ட்ரா அழகாக இருக்காங்க. த்ரிஷா பார்க்கலாம், அனிருத்துக்காண்டி பார்க்கலாம். அனிருத்தோட பெஸ்ட்டு அவர் டாப் 10ல் வந்து இது டாப் 5ல வந்துடும். அனிருத்தோட பெஸ்ட்டு பிஜிஎம். எந்த இடத்துல பசங்கள்லாம் கத்துவானுங்க தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல வந்து பாஸ் பண்ணுறாரு. பசங்களாம் கத்தி முடித்தோடனே பிஜிஎம் ஸ்டார்ட் ஆகுது. எந்த இடத்துல கத்த போகிறாங்கன்னு தெரிஞ்சு கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க அனிருத். அனிருத் தான் அந்த படத்தோட ஹீரோ.
10க்கு எத்தனை மார்க்?
10க்கு வந்து 7.2 கொடுக்கலாம்.
ஏ இல்லை, படம் சூப்பராக இருந்துச்சு. சீரியஸாகவே லைக் ரொம்ப வர்த்தி தான். இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி அவங்க ஒர்க் பண்ணது எல்லாமே ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப.